ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது பச்சை நிறம் கொண்ட கயிறை நாம் கையில் கட்டுவதால் ஏற்படும் நன்மைகளை தான் பார்க்க போறோம். பொதுவா பச்சை நிறம் என்பது குபேரருக்கு உகந்த நிறம். ஆகையால் இந்த பச்சை நிற கயிறை எந்த நாளில், எந்த நேரத்தில், எந்த திசையில், எந்த மந்திரத்தை கூறி கட்ட வேண்டும், அப்படி கட்டினால் உகந்தது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஒரு பணிவான வேண்டுகோள், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டு பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். குபேரரை வசியம் செய்யக்கூடிய இந்த பச்சை நிற கயிறை அனைவருமே கையில் கட்ட வேண்டும். இந்த பச்சை கயிறு குபேரருக்கு மட்டுமல்லாமல் அம்மனுக்கும் உகந்தது. நீங்க பொதுவா உங்க பூஜை அறையில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயாரின் போட்டோவை பார்த்தால் அவங்க பச்சை நிற புடவை தான் அணிந்திருப்பாங்க. ஏனென்றால் பொதுவா பச்சை நிறம் அப்படிங்கிறது செல்வத்திற்கு, லக்ஷ்மி கடாட்சத்திற்கு உகந்தது. லக்ஷ்மி கடாட்சத்திற்கு உகந்த ஒரு நிறமானது இந்த பச்சை நிறம். இந்த குபேர ரக்ஷை கயிறானது யார் கையில் இருக்கிறதோ அவர்களிடத்தில் வற்றாத செல்வம் உண்டாகும். பண கஷ்டம் என்ற வார்த்தைக்கே இடம் இருக்காதுங்க. யாரு கையில கட்டியிருக்காங்களோ உங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிற வார்த்தையே உங்க வாயால வராது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அவங்க வீட்டில் பணத்திற்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே போல பாத்தீங்கன்னா படிக்கும் குழந்தைகளுக்கும் இதை கட்டலாம். சில குழந்தைகள் பார்த்தா மந்த புத்தியோடு படிக்க விருப்பமே இல்லாத குழந்தைகளா இருப்பாங்க. அவர்கள் கையிலும் கூட இதை தெய்வத்தை நினைத்து கொண்டு இந்த பச்சை நிற கயிறை கட்டும்போது படிப்பில் மிகுந்த ஆர்வத்தோடு நல்ல வழியும் செல்வதை, அந்த மாற்றத்தை கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியமும் மேம்படும். இந்த பச்சை நிற கயிறை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே கட்டலாம். இதுல எந்த ஒரு பாகுபாடும் இல்லை. நிச்சயமாக இந்த பச்சை நிற கயிறு யார் கையில் இருக்கிறதோ அவர்களுக்கு எந்தவித நோயும் அண்டாது. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போகும் என்பது போல் தாக்கம் நிச்சயம் குறைந்துவிடும், நோய்கள் அண்டாது. அதே போல் மன அழுத்தம் உள்ளவர்களும் கட்டலாம், நல்ல மாற்றம் உண்டாகும். ஏனெனில் பொதுவா இந்த பச்சை நிறம் மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவுகிறது. அதனால யாருக்கெல்லாம் மன அழுத்தம் அதிகமா இருக்கோ அவங்கெல்லாம் கண்டிப்பா இந்த பச்சை நிற ரட்ச கயிறை எந்த நாளில், எந்த நேரத்தில், எந்த திசையில், எந்த மந்திரத்தை உச்சரித்து கட்ட வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம்.
அது மட்டும் இல்லாம இந்த பச்சை நிற ரக்ஷை கயிறு எத்தனை நாள் கையில் இருக்க வேண்டும் அப்படின்னு இதுல நம்ம பார்க்கலாம். பொதுவா குபேரரை வசியம் செய்யக்கூடிய இந்த பச்சை நிற கயிறு குபேரருக்கே உகந்த நாளான வியாழக்கிழமையில் இந்த குபேரருக்கு உகந்த இந்த ரக்ஷையை கட்டும் போது உங்களிடம் அந்த குபேரரே வசியமாகி விடுவார். இதுக்கு சரியான டைமிங்ஸ் பாத்தீங்கன்னா வியாழன் சாயங்கால நேரத்தில் 5:30 நிமிடத்திலிருந்து 6:30 நிமிடத்திற்குள்ளான இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்தில் கட்டுவது என்பது மிகவும் உகந்தது, நல்ல பலனை தரும். இந்த கயிறை கட்டும்போது எந்த திசையில பார்த்து உட்காரணும் அப்படின்னு பார்த்தா வடக்கு திசையை பார்த்து நீங்கள் அமர்ந்தவாறு உட்கார வேண்டும். அந்த திசையில் உட்கார்ந்து நீங்கள் கூற வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக என்ற சக்தி வாய்ந்த இந்த திருமந்திரத்தை மனதில் உச்சரித்தபடியே இந்த குபேர ரக்ஷையை கையில் கட்ட வேண்டும். வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் அவங்கள்ட்ட கொடுத்து கட்டலாம், இல்லைன்னா நீங்களே கட்டிக்கோங்க. ஆனா கட்டும்போது இந்த மந்திரத்தை மனதில் உச்சரிக்க வேண்டும். இந்த குபேர ரட்சை குறைந்தது எத்தனை நாள் கையில் இருக்க வேண்டும் அப்படின்னாக்கா 48 நாட்கள் கையில் இருக்க வேண்டும். அதன் பிறகு அந்த கயிற்றின் சக்தி குறைந்துவிடும். 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலத்திற்கு பிறகு சக்தி குறைந்துவிடும். அதன் பிறகு நீங்கள் தலையை சுற்றி போட்டுவிட்டு பிறகு மீண்டும் ஒரு புது கயிறை, பச்சை நிற கயிறை கையில் இதே மெத்தட்ல நீங்க கட்டிக்கொள்ளலாம். எந்த கையில் கட்டுவது உகந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு இடது கையிலும் ஆண்களுக்கு வலது கையிலும் கட்டுவது மிகச்சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். இப்படி கட்டுவதனால் நிச்சயமாக உங்களிடம் குபேரர் வசியமாகி நீங்கள் வேண்டாம் என்று கூறினாலும் பணம் ஏதோ ஒரு விதத்திலிருந்து மலை போல் வந்து குவியும். கண்டிப்பா இந்த முறை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மெத்தடை அனைவரும் இப்போவே செய்து நல்ல பலனை பெறணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு பயனுள்ள பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.